சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் வீரபாண்டி மேற்கு ஒன்றியம் உத்தம சோழபுரம் பகுதியில் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். சேலம் பிப்ரவரி இருபத்தி ஐந்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ஆணைக்கிணங்க புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன், வீரபாண்டி சட்டமன்ற உறுப்பினர் ராஜமுத்து ஆகியோர் ஆலோசனைப்படி சேலம் புறநகர் மாவட்டம் வீரபாண்டி மேற்கு ஒன்றியம் உத்தம சோழபுரம் பகுதியில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு வீரபாண்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் வருதராஜ் தலைமையில் அம்மா பேரவை மாவட்ட துணை செயலாளர் பி வி பெருமாள் முன்னிலையில் ஜெயலலிதா திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கேக் வெட்டி கொண்டாடினர். இந்நிகழ்வில் எம்ஜிஆர் மன்ற அவைத்தலைவர் ஜெகன், துணைத் தலைவர் பழனிசாமி, மோகன், அம்மா பேரவை துணைத் தலைவர் பாலமணிகண்டன், இணை செயலாளர் மகேந்திரன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஜெயபிரகாஷ், மீனவர் பிரிவு துணைத் தலைவர் ரகு, எம்ஜிஆர் மன்றம் இணை செயலாளர் சின்னத்தம்பி, இலக்கிய அணி துணைத் தலைவர் வெங்கடேசன், ஓட்டுநர் அணி துணை செயலாளர் வெங்கடேசன், மாணவரணி இணை செயலாளர் கௌதமன், எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் கோவிந்தராஜ், துணை செயலாளர் அஜித்குமார், பாசறை ஒன்றிய செயலாளர் கோபி, எம்ஜிஆர் மன்றம் துணை செயலாளர் மோகன் மற்றும் கட்சி முக்கிய நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மேல் காப்பான் தெரு, மூலக்கடை, வன்னி மரத்துக்காடு, மணக்காடு, அம்மையப்பா நகர், பாலக்காடு, சூளைமேடு, வேலங்காடு ஆகிய பகுதிகளில் ஜெயலலிதா திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி கொண்டாடினார்கள்.